Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். நான் Doctor Nithya, Siddha physician. Hair fall, தலைமுடி உதிர்தல். ஸோ அது வயது வித்தியாசமே இல்லாமல் குழந்தைகள்லேருந்து எல்லாருக்குமே இந்த hair fall பிரச்சனை இருக்குது. ஸோ திடீர்னு நிறைய பெண்கள் நம்ம கிளினிக்கில் வரக்கூடிய நிறைய பெண்கள் சொன்ன விஷயம், ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் காரணமே தெரியாமல் அதிகமாக hair fall ஆகுதுன்னு சொல்கிறோம். சிலர் வந்து என்னென்னா ஆஃப்டர் டெலிவரி, டெலிவரி முடிஞ்சு நம்ம ஃபீடிங் மதர்ஸ் நிறைய பேர் இருக்கோம் இல்லைங்களா. ஸோ இந்த டைமில் அதிகமாக hair fall ஆகுது. ஸோ it's nature, but இது வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது hair fall ஸ்டாப் ஆகிடும். பட் குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் ஒரு நாற்பது வயதை நெருங்கும்பொழுது அந்த மெனோபாஸ் டைமுக்கு முன்னாடி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடி அதிகமாக hair fall ஆகுதுன்ற நிறைய பெண்கள் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆண்களுக்கும் இந்த கண்டிஷன், அது ஆண்ட்ரோபாஸ் கண்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நாற்பத்தைந்து வயதை கடந்து ஐம்பது ஐம்பத்தி இரண்டு வயதிற்கு இந்த இந்த ஏஜில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் நிறைய hair fall இருக்குது. ஸோ இது ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு hair fall வயது வித்தியாசமே இல்லாமல் என்ன காரணம்னே தெரியாமல் அதிகமான தலைமுடி உதிர்தல் ஒரு சைடில் இருக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா யங் அடல்ட்ஸ்க்கும் நிறைய பேருக்கு என்னென்னா மேல் பேட்டர்ன் பால்ட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம், முன்னேற்றில் அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனை இருக்குது. ஸோ காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம தேடி தேடி பார்க்கும்போது நிறைய ரீசன், என்ன ரீசன்னே தெரியலங்க, நானும் இதெல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ தலைமுடி உதிருதுன்னா அதுக்கு முக்கியமான ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான உடல் உஷ்ணம். மேஜராக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இந்த உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக நமக்கு hair fall இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த ஒரு மேஜர் ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ், தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இது என்னதான் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அந்த தைராய்டு ஹார்மோன் வந்து பேலன்ஸ் ஆகாமல் நமக்கு என்னென்னா hair fall குறையவே குறையாது, அது கண்டினியூஸாக அந்த ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இது இரண்டையும் தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா பாடியில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்கிறது. டாக்ஸின்ஸ் இந்த கேட்டகரியில் எதெல்லாம் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ரத்தத்தில் அதிகமான டாக்ஸின்ஸ் இருக்கிறது, ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்கிறது சொல்லலாம். அடுத்ததாக சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், அதாவது சிறுநீரகங்கள் தான் மெயின், கிட்னிஸ் தான் மெயின். நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து வெளியேற்றுவதற்கு நமக்கு கிட்னிஸ் தான் ரொம்ப மெயின். அப்போது கிட்னியில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் இந்த பிரச்சனை ஏற்படுது. அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா லிவர், இந்த கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக hair fall இருக்கிறது பார்க்குறோம். இந்த கல்லீரல் பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ஃபேட்டி லிவர். ஃபேட்டி லிவருக்கு அடுத்த கண்டிஷன் என்னன்னு பார்த்தோம்னா கால் பிளாடரில் ஸ்டோன் ஆர் பாலிப்ஸ் இருக்கக்கூடிய தன்மை, ஜாயிண்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த கல்லீரலில் செக்ரேட் ஆகக்கூடிய என்சைம்ஸ் வந்து நமக்கு முன்ன பின்ன பாதிப்பு ஏற்படும். அந்த எஸ்ஜிஓடி, எஸ்ஜிபிடி, ஆல்கலைன் பாஸ்பேட்டேஸ் இது எல்லாமே பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுது நமக்கு நிச்சயமாக hair fall ஆகுது. ஸோ நம்ம உடலில் தலைமுடிக்கோ இல்லை நம்மளுடைய தோல்லையோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா, நிச்சயமாக நம்ம உடல் உள்ளுறுப்புகள் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் அதை வந்து ஒரு சிம்டமாக நமக்கு ரிஃப்ளெக்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஹேர் ஃபால், தலைமுடி உதிர்தல் பிரச்சனையை நம்ம எப்படி குணமாக்குவது? நம்ம உடல்லையே டாக்ஸின்ஸ் நிறைய இருந்தால் ஹேர் ஃபாலோட சேர்ந்து என்ன ஆகும்னா உடல் பருமனும் அதிகமாகிட்டே வரும். ஸோ இது ரெண்டுமே கிளியர் பண்ணணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை நம்ம ரிமூவ் பண்ணணும். இப்போ இந்த ஹேர் ஃபாலை எப்படி நம்ம மெயின்டைன், எப்படி நம்ம குறைச்சி நல்ல ஒரு திக்கான ஹேர் க்ரோத் வருமா? நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் நிச்சயமாக தலைமுடி மீண்டும் வளர ஆரம்பிக்கும், ரீக்ரோத் இருக்கும். ஸோ அது எந்த ஏஜ் வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முப்பத்தைந்து முப்பத்தி எட்டு வயது வரைக்குமே நிச்சயமாக ஹேர் வந்து புதியதாக முடிகள் வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு அந்த ஹெரிடிட்டி, அந்த ரேஸ் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, சில காரணங்கள். ஸோ நம்ம ஹெரிடிட்டியாக இருக்கலாம், நம்ம எடுக்கக்கூடிய உணவு முறைகளாக இருக்கலாம், நம்ம ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகாமல் நல்லா இருக்கோ ஸோ திரும்பவும் ரீகோ ரீக்ரோத் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுவே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஹேர் ஃபால் இருந்துச்சுன்னா நிச்சயமாக தலைமுடி திரும்பவும் வளர ஆரம்பிக்கும். இதற்கு என்னென்ன நம்ம சிகிச்சை முறைகள் எடுக்கலாம்? ரொம்ப எளிமை. எனக்கு எவ்வளவோ நம்ம வந்து என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கக்கூடிய ஷாம்பூஸ் யூஸ் பண்ணுறது, கண்டிஷ்னர் போடுறது, ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறோம், இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்டர்னலாக உள்ளுக்குள் இருக்கக்கூடிய நம்மளுடைய உறுப்புகள் வலிமையாகும் போது தான் நிச்சயமாக நமக்கு இந்த ஹேர் ஃபால் அப்படின்றது குணமாகும். அதில் நம்பர் ஒன் அப்படின்னு பார்த்தோம்னா பிளட் பியூரிஃபையர். இந்த பெஸ்ட்டாக நம்ம வந்து நான் எப்படிங்க ரொம்ப ஈஸியாக அந்த பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு நிறைய நம்ம விஷயங்கள் சொல்லலாம். அருகம்புல் சாறு குடிக்கலாம், அடுத்தது நெல்லிக்காய் சாறு. இது இரண்டுமே போதும். நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரொம்ப ஈஸியாக க்யூர் பண்ண. எத்தனை நாட்கள் நான் குடிக்கலாம்னா ஒரு மண்டலம் கணக்கு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ், நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அருகம்புல் சாறு குடிக்கலாம். இல்லை அடுத்தது அடுத்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் நெல்லிக்காய் சாறு குடிக்கலாம். இது ரெண்டுமே மாற்றி மாற்றி நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் குணமாகும். அடுத்து முக்கியமாக நம்ம ஹேர் க்ரோத் ஆகணும். பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் மட்டும் இல்லை, உள்ள ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸும் ரிமூவ் ஆகணும் அப்படின்னா மிளகு கற்பம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஏன்னா மிளகு நம்ம வந்து ஹேர் ஆயிலுக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். ஸோ க்ரோத் இல்லாமல் இருக்குது, ஹேர் ஃபாலிகல்ஸில் வந்து நமக்கு நிறைய ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் இருக்குது, டேண்ட்ரஃப் இருக்குது. இதுதான் மெயின் ரீசன் ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு. டேண்ட்ரஃப் அண்ட் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ஒரு மெயின் ரீசன். இதை க்யூர் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மிளகு கற்பம் பயன்படுத்தலாம். மிளகு கற்பம் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்தோம்னா, நம்ம மிளகை என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு மிளகு இருக்குன்னா அரை லிட்டர் அளவுக்கு பசும்பால், பசும்பாலில் இந்த மிளகை போட்டு நல்லா வேக வைக்கணும். அந்த பால் சுண்டி வர வரைக்கும் மிளகு அதில் வேகணும். வெந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா வெயிலில் உலர்த்தணும். ஸோ வெயிலில் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அது நல்லா உலர்ந்த பிறகு இதை நல்லா மிக்சியில் போட்டு ஃபைன் பவுடராக நம்ம ஃபைன் பவுடராக எடுத்து வச்சுக்கணும். இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இல்லை நம்ம பவுடர் இல்லாமல் ஒரு ஒரு மிளகாக கூட சாப்பிட்லாம். ஸோ இது எப்படி நம்ம சாப்பிட்லாம்னா ஒரு நாளைக்கு மூன்று மிளகு வரைக்கும் சாப்பிட்லாம். மூன்று வேளையும் ஒரு ஒரு மிளகோ இல்லை ஒரே வேளைக்கு இரண்டு மிளகு அப்படி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை இதை பவுடர் பண்ணிட்டோன்னா தேனில் கலந்து சாப்பிடணும். எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா மூணு பிஞ்ச், மூன்று சிட்டிகை அளவு எடுத்தாலே போதும். மூன்று சிட்டிகை அளவு இந்த மிளகு பொடியை எடுத்து தேன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தினமும் காலையில் நம்ம சாப்பிடணும். எந்த நேரத்தில் சாப்பிடணும்னா உணவுக்கு முன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த மிளகு கற்பத்தை சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம சாப்பிடும்பொழுது என்ன நம்ம பாடியில் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே ஸ்ட்ரென்தன் ஆகும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறும். நுரையீரலில் இருக்கக்கூடிய சளிகள், பல நாளாக இருக்கக்கூடிய சளி, நாட்பட்டு நெஞ்சில் இறுகி இருக்கக்கூடிய சளி வெளியேறும். அப்போ நுரையீரலில் இருக்கக்கூடிய சளி வெளியேற்றி நல்லா ப்ரீத் பண்ண முடியும். ஆக்சிஜன் நம்ம உடல் முழுவதும் பரவ ஆரம்பிச்சதுன்னா நம்ம ஹேரில் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம்னா நம்ம தலைக்கு வந்து போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் இது குறையும், ஆக்சிஜன் லெவல் குறையுது. ஸோ இதனாலேயே நமக்கு என்ன ஆகுதுன்னா ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ அப்போது நம்ம பிளட் சர்க்குலேஷன், ஆக்சிஜன் லெவல் இது எல்லாமே நம்மளுடைய ஸ்கேல்புக்கு நல்லா ப்ரொமோட் பண்ணணும்னா ஸோ அது இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஸோ எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன தான் ஆயில் போட்டாலும் ஸோ இன்டர்னலாக பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது எல்லாமே ஒரு வழிமுறைன்னு சொல்லலாம். மிளகு கற்பம் பயன்படுத்தலாம். இதே மிளகை பயன்படுத்தி செய்யக்கூடிய தைலமும் இருக்குது. இதையும் நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி என்ன தைலம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மிளகு மோரில் ஊற வைக்கணும். பசு மோரில் ஒரு நாள் இரவு முழுவதும் எவ்வளவு மிளகு ஊற வைக்கலாம்னா ஒரு ஐம்பது கிராம் மிளகு, ஐம்பது கிராம் மிளகை பசுவோட மோரில் இரவு முழுவதும் ஊறினதுக்கப்புறம் காலையில் இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இது கூட சில மூலிகைகள் நம்ம சேர்க்கிறோம். என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மருதாணி இலைகள். ஸோ எந்த அளவுக்கு மிளகு இருக்கோ அதே அளவுக்கு மருதாணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி மருதாணி எடுக்கணும். ஏன்னா மிளகோட காரத்தன்மை அந்த வெப்பத்தன்மையை கொஞ்சம் நமக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு மருதாணி குளிர்ச்சியான ஒரு மூலிகை, இதை நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இதனோட வேறு என்ன மூலிகை சேர்க்கலாம்னா வெந்தயம். ஸோ வெந்தயம் வந்து ம மருதாணி எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு. ஸோ இந்த மூன்று மூலிகையுமே போதுமானது. வெந்தயம், மருதாணி, மிளகு. ஸோ இந்த நான் சொன்ன மாதிரி ப்ராசஸில் எடுத்து வச்சுக்கிட்டு இதை நல்லெண்ணெயில் காய்ச்சணும். நல்லெண்ணெய் எந்த அளவுக்குன்னா ஒரு அரை லிட்டர் நல்லெண்ணெய். அரை லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு இந்த மூன்று மூலிகை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், என் நல்லெண்ணெயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஸோ பாயில் பண்ணதுக்கப்புறம் இந்த மூலிகையில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மையெல்லாம் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் ஹீட்டில் இதை வடிகட்டி எடுத்து இந்த எண்ணெயை வச்சுக்கணும். ஸோ இந்த எண்ணெயை நம்ம வாரத்திற்கு மூன்று நாள் தலையில் அப்ளை பண்ணணும். டேண்ட்ரஃப் இருக்கிறவங்க, சொரியாசிஸ் இருக்கிறவங்க, ரொம்ப அதிகமான ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே இதை பயன்படுத்தலாம். இதை வாரத்திற்கு மூன்று முறை தலையில் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு மூன்று மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தலைக்கு குளிச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து அதிலிருந்து முடிகள் வளரணும் அப்படின்னா இந்த ஆயிலை பயன்படுத்தலாம். ஸோ நாளடைவில் தலையில் டேண்ட்ரஃபாக இருக்கட்டும், இல்லை ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷனு, இல்லை சோரியாசிஸ், இது எல்லாமே இந்த ஆயிலை பயன்படுத்தும் போது நிச்சயமாக குணமாகும். ஸோ மிளகு கருப்பும் நம்ம உள்ளுக்கு சாப்பிடணும். இது கூட வேறு என்ன பண்ணலாம்னா உடல் உஷ்ணமாகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இது கூட நம்ம பார்த்தோம்னா வெண்பூசணி லேகியம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் கிடைக்குது. உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு உஷ்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனை, பைல்ஸாக இருக்கட்டும், பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனை, இது எல்லாமே குணமாவதற்கு வெண்பூசணி லேகியம் பயன்படுத்தலாம். ஸோ இந்த லேகியம் எப்படி சாப்பிடலாம்? அனைவருமே, ஸோ ஆண்கள் பெண்கள் எல்லாருமே சாப்பிடலாம். அளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு இரண்டு வேளை சாப்பிடலாம். ஸோ இந்த மிளகு கற்பம் எடுக்கிறவங்க நிச்சயமாக வெண்பூசணி லேகியமும் சேர்த்து சாப்பிட்றது நல்லது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தோம்னா தலைமுடி உதிர்தல் அப்படின்றது நிச்சயமாக குணமாகும். இதனோடு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகள் அப்படின்னா ஸோ இரும்புச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிடணும். ஸோ நட்ஸ் எடுக்கணும், ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்லாம். அதே மாதிரி மாதுளை, ஸோ மாதுளை பழம் வந்து சாறு எடுத்து வெறும் தண்ணி ரொம்ப சேர்க்காம மாதுளை பழ சாறு மட்டுமே வாரத்திற்கு ஒரு மூன்று நாட்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரலாம். அதே மாதிரி அத்திப்பழ சாறு. ஸோ இது எல்லாமே நம்ம காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வரும்போது ஒரு நல்ல பலனை தருதுன்னு சொல்லலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா வேப்ப இலைகள் நம்ம எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கக்கூடியது. வேப்ப இலை என்ன பண்ணணும்னா தண்ணீரில் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் தண்ணீரில் இலைகளை போட்டு, வேப்பம் பட்டை கிடைச்சாலும் நல்லது, வேப்பம் பட்டை இருந்தாலும் அது பொடி பண்ணி தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணிக்கணும். இந்த தண்ணியை அப்பப்போ நம்ம தலையில் த தெளிச்சுக்கிட்டே வரணும். இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லை நம்ம தலைக்கு குளித்ததுக்கப்புறம் இந்த தண்ணீரில் கொண்டு தலையை அலசிட்டு அப்படியே விட்டுறணும். ஸோ அந்த கசப்பு தன்மை நம்ம கூந்தலோடு அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு க்ரோத் வந்து ரொம்ப சீக்கிரமாக இருக்கும். ஃபங்கஸ் அதாவது டேண்ட்ரஃப் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக ஹேர் ஃபால் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் இந்த பதிவில் நம்ம பயனுள்ள நிறைய விஷயங்களை வந்து பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.